விழுப்புரம் இருவேல்பட்டு கிராமத்தில் ஃபெஞ்சல் புயல் பாதிப்புகளை பார்வையிட சென்ற அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீசப்பட்ட சம்பவத்தில் இதில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்து வருகின்றனர். பெண்கள் உட்பட அனைவரையும் பலவந்தமாக கைது செய்யும் வீடியோ காட்சிகள் வைரலாகி வரும் நிலையில் கிராம மக்கள் மீதான நடவடிக்கைகளை உடனடியாக கைவிட வேண்டும் என அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: மெட்ரோ தூணில் ஒட்டப்பட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் போஸ்டர் மீது செருப்பால் அடித்த வயதான தாயார் ஒருவரை தேடி அலைந்தார்கள். தற்போது அமைச்சர் பொன்முடி மீது சேற்றை வீசிய பொதுமக்களை தேடி அலைகிறார்கள். திமுக ஆட்சி நடக்கும் லட்சணத்திற்கு இனி இதுவே முழு நேர வேலையாக இருக்கும் என தெரிகிறது. கடந்த டிசம்பர் மாதம் விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டு கிராமத்தில் ஃபெஞ்சல் புயல் பாதிப்புகளை பார்வையிட சென்ற அமைச்சர் பொன்முடி காரில் இருந்து இறங்காமல் பாதிப்பு குறித்து விசாரித்ததால் அவர் மீது சேறு வீசப்பட்டிருக்கிறது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் தங்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்காததால் ஏற்பட்ட ஆதங்கத்தாலும் இயலாமையினாலும் நடைபெற்ற நிகழ்வை தவிர தனிப்பட்ட காரணங்களுக்காக அல்ல. இதனை பெருந்தன்மையாக விட்டு விடுவதாக அமைச்சர் பொன்முடி அப்போது கூறிவிட்டு தற்போது அந்த கிராம மக்கள் மீது காவல்துறையை ஏவிவிட்டு வெறியாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். விசாரணை என்ற பெயரில் கிராம மக்களை காவல் நிலையம் அழைத்து துன்புறுத்துவதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்திய பெண்கள் உட்பட அனைவரையும் பலவந்தமாக கைது செய்திருக்கிறார்கள். காவல்துறை ஆய்வாளர் ஒருவர் ஒரு சகோதரியின் கைகளை பிடித்து இழுக்கும் காணொலியை காண நேர்ந்தது. இது பெண்களை கைது செய்யும் போது மகளிர் காவலர்கள் இருக்க வேண்டும் என்ற அடிப்படை வரைமுறையை முற்றிலும் மீறியிருப்பதாகும். புயல் பாதிப்பினால் பெரிதும் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் முழுமையாக மீண்டெழவில்லை. திமுக அரசு புயல் பாதிப்புகளை சரியாக கணிக்க தவறியதோடு மிகவும் மெத்தன போக்கில் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டதை தமிழக மக்கள் அறிவார்கள். நான்கு பேரை வைத்து சினிமா ஷூட்டிங் நடத்தி நல்லாட்சி நடக்கிறது என்று தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சர்களுக்கு பொதுமக்களிடையே இருக்கும் எதிர்ப்பை எதிர்கொள்ள முடியாமல் பொதுமக்கள் மீது அதிகார வன்முறையை பிரயோகிக்கிறார்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் தங்கள் ஆட்சியின் அவலத்தை சரி செய்யாமல் அப்பாவி பொதுமக்களை துரத்துவது ஏன்? திமுக அரசு இந்த உளுத்து போன காரணங்களை சொல்லி பொதுமக்களை பழிவாங்குவதை நிறுத்திவிட்டு ஃபெஞ்சல் புயல் நிவாரணப் பணிகள் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் கிடைத்திருக்கிறதா என்பதை உறுதி செய்யும் பணிகளில் உடனடியாக கவனத்தை செலுத்த வேண்டும் என்றும் இருவேல்பட்டு கிராம மக்கள் மீதான நடவடிக்கைகளை உடனடியாக கைவிட வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறேன் என கூறியுள்ளார்.
விடாத விடாத விடாத. வாப்பாங்க வாப்பாங்க.
அம்மா அம்மா.